இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாகப்பட்டினம் மாவட்டம் வெளிப்பாளையம் நாகத்தோப்பை சேர்ந்தவர் மேனகா. இவருக்கு நாற்பது வயது ஆகிறது. மேனகா கணவனை இழந்து பிள்ளைகளுடன் தனியாக வசித்து வருகிறார். வருமானத்துக்கு கட்டட வேலை செய்து வரக்கூடிய இவர் நேற்று இரவு வேலை முடிந்து காமராஜர் காலனி வழியாக நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு கஞ்சா போதையில் இருந்த இரண்டு பேர் மேகலாவை பின்தொடர்ந்து சென்றனர். திடீரென மேகலாவை தாக்கத் தொடங்கிய அவர்கள் அங்கு பக்கத்தில் இருந்த விநாயகர் கோவிலுக்குள் அந்த பெண்ணை இழுத்து சென்றுள்ளனர். மேலும் சத்தம் போட்டால் அடித்து கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டி மேகலாவை கூட்டு பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். எனக்கு குழந்தைகள் இருக்கிறது, தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள் என்று மேகலா கெஞ்சி அழுதுள்ளார். ஆனாலும் அவரை இரவு ஒன்பது மணி முதல் அதிகாலை மூணு மணி வரைக்கும் விடுவிக்காமல் தொடர்ச்சியாக பலாத்காரம் செய்து சித்திரவதை செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கில் அருண்ராஜ், ஆனந்த் ஆகிய இரண்டு பேரையும் போலீசார் கைது செய்திருக்கக்கூடிய நிலைமையில் இந்த வழக்கு அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கை வெள்ளிப்பாளையம் போலீசார் விசாரித்து வந்த நிலைமையில் தற்போது அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. வேலை முடிந்து வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த கணவனை இழந்த பெண் கூட்டு வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவத்துக்கு தொடர் கண்டனங்கள் எழுந்து வருகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.